நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தானையா. கோமாளி கோமாளி கோமாளி.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனங்கே.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தானையா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனங்கே. சிரிக்க வைக்க முழிக்க வைக்க திரையத்தூர் கார்த்திகராஜா வந்தேனங்கே.
சிரிக்க வைக்க முழிக்க வைக்க திரையத்தூர் கார்த்திக்கு வந்தானையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனங்கே.
ஆட்டமாடி பாட்டு பாட அழகான கோமாளி வந்தானையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனங்கே.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தானையா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனங்கே.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தானையா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனங்கே. ஓட்டாரே விட்டவங்கி வந்தேனங்கே.
ஓட்டாரே விட்டிறங்கி வந்தேனுங்க.
ஓட்டாரே விட்டவங்கி
விட்டிறங்கி
ஓட்டாரே விட்டவங்கி
வந்தேனுங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து ஆளு பண்ணாதீங்க. ஆளு ஆளு அடிப்பாங்க, புருஷன் மாறும் அடிப்பாங்க. விட்டு தம்பி வேணாம் தம்பி, நம்மளை நம்பி விட்டு தம்பி
வேணாம் தம்பி,
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் பண்ணாதீங்க.
அம்மா மரப்பள்ள எல்லையிலே முடிவந்த முத்து காமாட்சி அம்மம்மா அம்மம்மா மணிகனூர் அங்காளியே அங்காளி திருசுலியே. அம்மா மாதிரி அத்த மாதிரி பாருங்க, அன்புடனே நாடகத்தை பாருங்க.
அம்மா மேல அத்த மேல பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
தம்பி மாரே தங்கச்சி மாரே பாருங்க, கைவிட நாடகத்தை பாருங்க.
அம்மா மேல அத்த மேல பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை
வணக்கம், வந்தனம், நமஸ்தே. லவ குஸ்கா, அருமையான சாப்பாடு ஏற்பாடு.
கூட்டம் கடுமையான கூட்டமா இருக்கு.
ஏ நானும் என்னவோ எதுன்னு நினைச்சேன். நீ சொல்ற மாதிரி இது போதும். கூட்டம் அதிகமா இருந்தா கொஞ்சம் ஊரு கதை உலக கதையை பேசி நாடகத்தை கெடுக்கிற காட்டிலும் இது மாதிரி ரசிகர் இருந்தா போதும்.
எல்லாரும் இங்கிட்டு சைடில் நிற்கிறோம், முன்னால வாங்க.
உங்களெல்லாம் பார்த்தாத்தே எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், ஒரு மகிழ்ச்சியா இருக்கும்.
நீங்க என்ன இப்படி பொழந்துட்டு படுக்கிறீங்களா ஆரம்பமே?
அதனால பேரன்பார்ந்த பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பொறுப்பேற்கும் விழா குழுவினர்களே மற்றும் இந்த நாடகத்திற்கான வருந்திருக்கின்ற வட்டார நாடக கலாரசியர் மக்களே, எதிர்கால இளைஞர்களே, எழுச்சி தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, காலையில் கால் சென்று மாலையில் வீடு திரும்பும் விவசாய மக்களே, அன்னை என்னைக்கு ஊருக்கு போவ தின்ன நமக்குன்னு திட்டமிட கிடக்கும் திருட்டு கட்டைகளே, நிறைய கம்பெனி இருக்கு. அண்ணன் ஊருக்கு போட்டு அத்தாச்சியை சுரண்டலாம்னு மற்றும் ஆமா ஆமா மற்றும் காஜவாருக்கு ஒட்டி கட்டையே தொண்டி கட்டையே மற்றும் வருகின்றுள்ள காவல்துறை அதிகாரி அவர்களே, ஊர் பெரியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, மாணவிகளே, குழந்தைகளே, குழந்தை செல்வங்களே மற்றும் வெளியிருந்து நாடகத்திற்கான வருகின்றிருக்கின்ற வட்டார நாடக கலாரசியர் மக்களை அதன் அன்புலங்களுக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனங்குளிர்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது நாடகம் இனிதே ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம்.
என்ன தம்பி ஆரம்பம்ல புதுசா இருக்க?
நம்மளும் நாடகம் நாடகம் சொன்னாலும் அவங்களும் கேட்டு கேட்டு அழுத்து போயிடுவாங்க. ஆரம்பம் சொன்னா ஏதோ புதுசா செய்ய போறாங்க அப்படின்னு ரொம்ப ஆவல எதிர்பார்ப்பாக. ஒண்ணு, இன்னொரு ஆரம்பம் இருக்கு, நாடகம் ஆரம்பிக்கிறது.
ஒண்ணு
இன்னொரு ஆரம்பம் இருக்கு. இப்ப பேச ஆரம்பிக்கிறாள்தே நாங்க 5 மணி 5:30 வரை போட்டு ரம்பமா போட்டு அறுத்து குமிச்சிருவோம். நீங்க 5 நிமிஷம் பேசுனா எங்களுக்கு எவ்வளவு ஆத்திரமா இருக்கு. தண்ணிய பத்தி பேசாத உட்காரியா, நாடகத்தை கெடுக்காதே சொல்லுவோம். விடியிற வர நம்ம பேசுறதா அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன செய்யறது, அட்வான்ஸ கொடுத்துட்டோமே, வந்து தொலைட்டாங்களே என்னதான் இருந்தாலும் காசு போச்சே அப்படின்னு ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. அருமையான ரசிகர்கள், நீங்கெல்லாம் முதலாளி, நாங்கெல்லாம் தொழிலாளி. ஒரு ஒரு ஆள் 5000 6000 வரியை கொடுத்து நாடா வச்சிருக்கீங்க. நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் வீட்டுல இருக்கவங்களாம் சோத்துல தண்ணியை ஊத்தி, குழம்புல தண்ணியை ஊத்தி.
தம்பி தம்பி மாறுதலா பேசுறீங்க. சோத்துலதான் தண்ணி ஊத்துவா, குழம்புல எப்படி தண்ணி ஊத்த முடியும்?
அட விருந்தாடி கூடிச்சுன்னா சுடுதண்ணியை காய்ச்சி ஊத்த வேண்டிய ரசம் தான் எல்லாத்துலயும். சோத்துல தண்ணியை ஊத்தி, குழம்புல தண்ணியை ஊத்தி, புருஷன் தலையில ரெண்டு குடத்தை தண்ணியை ஊத்தி.
ஏப்பா அவர் தண்ணியில ஊத்த சொல்ற?
போதை கூடிச்சுன்னா ஒரு தெளிவு கொடுக்கணும்ல. எல்லாத்துலயும் இப்ப கலப்பு கலந்தாத்தே சிறப்பு.
என்ன சொல்ற?
ஆமா, எல்லாமே கலந்து சாப்பிடணும். ஆனா எல்லாரும் முன்னால வந்து உட்கார்ந்து நாடகத்தை ரசிங்க. வளர்த்த ஆத்தாக்க வாங்கண்ணே, எல்லாரும் வாங்க. பைக்கு என்னென்ன இருக்கு, நாடகம் பார்க்க ஆள் இருக்கு. கடை மெயினா 5-6 கடை இருக்கு. டீ, பானி பூரி, பிளாஸ்டிக் கடை, பலூன் கடை, சிகரெட்டு கடை. புண்பட்ட மனதை புகையை விட்டு ஆற்றிக்கலாம். அதனால விடிகிற வரை இருந்து நாடகத்தை ரசிக என்பதை சொல்லி, ஏன்னா நம்ம ஊருக்கு வந்த ஒரு நம்ம ஊரில் விட்டு இருக்கின்ற நாடகத்துக்கு நாங்க நீங்க நாடகம் பார்க்கறதுக்கு ஆள் வரையில வரலையோ, நாங்க எல்லாரும் வரையில ஆளுக்கு 2 ஆளை கூட்டிட்டு வந்துட்டோம்.
என்ன தம்பி சொல்ற?
நான்லாம் 5 ஆள் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அஞ்சாளா?
நீங்க ஆள் கூட்டி வரலையோ?
நான் தான்ப்பா.
4 பேர் வந்திருக்கான்.
இன்னும் 3 பேர்
இன்னும் 3 பேரும் பெண்டிங் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல சேர்ந்துருவான்.
இங்கதான் இருந்தானே என் தம்பி இருந்தானே, எங்கே சீனாத்து இருந்தானே எங்க?
ஆனி மாசம் நினைச்சுக்கிருப்பேன். டெய்லி கச்சேரி போயிருந்தான். ஆனி மாசம் பிறந்துருச்சு. இன்னைக்கு வெறும் ஆணியில தான் காலாண்டு தூங்க. அதனால எல்லாரும் வந்து உட்கார்ந்து நாடகத்தை ரசிகன் நம்ம ஊருக்கு வந்த இல்லை, நம்ம ஊரில் வெற்றிருக்கின்ற அந்த தெய்வத்தை வணங்கி, அந்த முத்து காமாட்சி அம்மனை வணங்கி எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்ற இந்த வீரமங்கலத்துக்கு நாங்க வந்த பட்ட பாடு. ஒரு பக்கம் ரேடியா சத்தம் கேட்குன்னு அப்புறம் அப்பா சொன்னாரு, தமிழப்பா நேரம் நம்ம மேடை ஏற்கனவே நடிச்சாலப்பா, அதுக்கு நேரம் வந்தாங்கன்னா கொஞ்சம் தூரம் இருந்தா 100 மேடைன்னு. அவர் பேச்ச கேட்காம வர்ற வழியில ஒரு ஆலமரம் தாண்டி ரோடு கட்டாமச்சு.
சரி,
அங்கிட்டு வெறும் ரேடியா பாடிக்கிட்டே இருந்து, சரி எதுதான் நாடா கொட்டாய் போல அப்படின்னு அந்த வீரமுகத்துக்கு போனா அவன் தொப்புல சுத்தி தொப்புல சுத்தின்னு பாட்டு பாடுங்க.
கொட்டையா போல
ஆடல் பாடல போட்டுருக்காங்க, தொப்புல சுத்தி தொப்புல ஓயாம வந்துச்சு அந்த வரி. அப்ப ஏதோ இங்கிட்ட போயிடும்.
அது அப்படி இல்லப்பா, தொப்புளத்தான் காட்டுறீங்க எதுக்கு?
அதேதான் எதுக்கு எதுக்கு காட்டுறியே, எது எதுக்கு இப்படியே 5-6 டைம் போட்டா நான் அதே தொப்புல காட்டணும்.
அதத்தான் இப்ப தொப்புளத்தான் தொப்புளத்தான் தொப்புளத்தான்.
எங்களுக்கு ரூட்டு தெரியாம வேற எங்கிட்ட போயிட்டு அங்கே போய் ஆடல் பாடல் கொட்டையை பார்த்து திரும்பி வந்து மறுபடியும் வந்து சேர்ந்தாச்சு இங்க.
சரி,
அதான் நம்ம ஊருக்கு வந்த பதில் அந்த காமாட்சி அம்மனை வணங்கி கலை பணியை துவங்கி நாடகத்தை ஆரம்பிக்கிறோம்.
துவங்கி
இல்லடா கும்பாபிஷேகம் பண்ண போறானா?
தவுளு தவுளு வந்திருக்கு, நாதஸ்வரம் எங்க பம்பை, தவுளு நாதஸ்வரம் பம்பை போற போக பார்த்தா அப்புறம் எல்லாம் வட்டை எல்லாம் வந்துருமா. அதனால நமது காமாட்சி மணி வணங்கி கலை பண்ணி தூக்கமா. ஹலோ ஹலோ கருணை உள்ள தோடு அருளை வாரி தருகிறார். கருணாகம் உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மகிழகிலே முண்டகே கன்னியம்மா மனக்கொல்லையில் வீற்றுகின்ற முத்து காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள் மகிழகிலே முண்டக கன்னியம்மா பாங்காடு தனிவாடு காமாட்சியம்மா பாங்காடு தனிவாடு காமாட்சியம்மா.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள் மகிழகிலே முண்டக கன்னியம்மா மனக்குலையில் வெற்றிருக்கும் முத்து காமாட்சியம்மா மனக்குலையில் வெற்றிருக்கும் முத்து காமாட்சியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருகிறார். தீச்சட்டி ஏந்தி வந்த திருமுகத்தை காணுகின்றார். தீச்சட்டி அரிய மாற்றி படிக்கிறேன். சுந்தரவு மாரியம்மா புகழங்க தேவையம்மா. சுந்தரவு மாரியம்மா புகழங்க தேவையம்மா. என்ன மேல திட்டவனே எங்க முத்து மாரியம்மா. என்ன மேல
தீர்த்தவனே எங்க முத்து மாரியம்மா.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ள கருணை உள்ள தோழம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருகிறார்.
தீச்சட்டி ஏந்தி உந்த திருமுகத்தை காணுகின்றார். தீச்சட்டி ஏந்தி உந்த திருமுகத்தை காணுகின்றார். மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறார்.
மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறார்.
தொட்டிகட்டி செல்வோருக்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டிகட்டி செல்வோருக்கு குழந்தை வரம் தந்திடுவார். நீரை காமாட்சி குழந்தையாரோ
அகிலாண்டேஸ்வரி மகமாயி,
அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி,
அம்மா தாயே கருமாரி, கருணை உள்ள தோடுகம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருகிறார். மகிழையிலே முத்தவே கன்னியம்மா, மாங்காடு தனிவாடு காமாட்சியம்மா, மாங்காடு தனிவாடு காமாட்சியம்மா, மனக்கொலையில் வாழுகின்ற காமாட்சியம்மா, மனக்கொலையில் வாழுகின்ற காமாட்சியம்மா. கைதட்டி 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 கைதட்டி.
கைதட்டி.
அவன் தாத்தாக்க பெண்கள்லாம் கைதட்டினா புருஷன் மட்டும் தண்ணியை போட்டு வந்தா முதுகுலே குத்துரி இல்ல. நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்களே. ஏன்னா கைதட்டினா தான் பிரஷர் குறையுதான்.
எது பிளஸரா?
பிரஷர் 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 இல்ல, பிரஷர் பிரஷர்.
பிரஷரா?
பிரஷர்னா சுகர்.
பிரஷர்னா சுகர் இல்லப்பா, அது அட்டாக் மாதிரி.
அட்டாக்
என்னண்ணே?
சீரா இருக்க வைக்கிட்ட கை தட்டுறது நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்தணும். ஏன்னா மனுஷன் படுத்தே இருந்தோம்னா இடுப்பை கடுக்கும், உட்கார்ந்தே இருந்தோம்னா காலு மர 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 மரன்னு காலு சூடு எரிக்கணும்.
இருக்கு
இந்த கையை எப்படி வச்சு போட்டோம்னா கை மர மரன்னு இருக்கும்.
கையை பிடிச்சுக்கிட்டு இழுக்கு.
அந்த ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதே கை தட்டு சொல்றது. ஏன் ஊர்ல காப்பு கட்டி 8 நாளைக்கு நான் வளர்த்த ஆத்தாக்கள் பெண்கள்லாம் ஒரே மாதிரி குறுப்பு சேலை கட்டி அந்த சாக்கெட்டு மட்டும் 800 ரூபா தைய கூலி கொடுத்து
குறும்பு சிலை கட்டி.
எது 800?
தச்சு. ஆமா, சேலை 200 ரூபா, சாக்கெட் கூலி 800.
ஓஹோ,
புருஷன் உள்ள அம்புட்டு வேலைக்கிற வெட்டி வெயில கிடந்து சாவ டவுசர்ல 16 ஓட்டை இருக்கும். இவங்க பார்த்தா குறுப்பு சேலை கட்டி சாக்கெட் 800 ரூபாய்க்கு தச்சு பெண்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த காமாட்சி அம்மனை வேண்டி கும்மி விட்டுவாங்க.
எப்படி?
அப்படிதான் நானே நானே.
தந்தானே.
அப்படியே அத்தா வரத பாருங்கடி, அவ செஞ்சு வரத பாருங்கடி.
பாருங்கடி,
அப்படியே தன்ன நானே தன்ன நானே தன்ன நானே தன்னானே.
ஏ தன்னே
அப்படியே தலையில அருகில வள்ளியம்மா.
ஏ தலையில
ஏ அஞ்சம்மா, ஏ காளியம்மா, ஏ அமுத ஆனந்தி, பொல்லாத புருஷனை கண்டுகிட்ட கொட்டி ஒரே இது பண்ண போய் இது பண்ணுவேன்.
என்னது என்னது?
அப்படி பொம்பளை ஆளு கும்மி கொட்டையில அப்படி பேசிக்கிடுவாங்க.
ஓ, பேசிக்குவாங்களோ?
ஒரே இது பண்ண பொல்லாத புருஷனை கண்டுகிட்ட அப்படின்னு
அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நம்மால ஆம்பளை ஆளு இடையில நுழைவேன்.
என்ன பண்ணுவ?
அவங்க ஒரு கட்டிங் போட்டிருப்பாங்க. அவங்க போட்ட கட்டிக்கு நல்லா செவத்த பொம்பளையா இருக்கும். அவங்க கும்மி ஓட்டிருப்பா. அத்தாச்சி அத்தாச்சி, அவங்க போட்ட கட்டிங்க அத்தாச்சி. அவங்க நைஸா பக்கத்துல போய் நிற்பாங்க. ரெண்டு ஒரு ரவுண்டு கும்மி விட்டு சுத்தி வருவாங்க. அப்ப தன்னா நின்னு தன்னா நின்னும். ரெண்டாவது ரவுண்டு அத்தாச்சி இடுப்பை கிள்ளிடுவேன். அதோட அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சு முளைப்பாரி நடு ரோட்ல கிடக்கும். செம்பு ஒரு பக்கம் பிடுங்கி, வேப்பங்குளம் ஒரு பக்கம் பிடுங்கி, அப்புறம் நம்ம அளவுல அம்புட்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல நிற்பாங்க.
ஆமா,
நிறைய ஆள் இது மாதிரி சோழி வாக்குறதெல்லாம் இருக்கு. ஆமா, என்னென்ன வேலை வாக்குறது. அதனால விடிகிற வரை இந்த நாடகத்தை ரசிக்க என்பது சொல்லி
மற்றும் என்ன முன்னகரமாய் விளங்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீரமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட சின்ன வீரமங்கலம் மணக்கொள்ளை கிராமத்தில் அமைந்து அருள் பார்த்து வரும் ஸ்ரீ முத்துகாமாட்சியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு 10ஆம் ஆண்டு நாடகம் நடைபெறும். காண வருக வருகை. விசுவாசம் ஆனி மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் கோவில்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் இன்றைய தினம் புகழ் பெற்று நிறைய கொண்டு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சீர்திருமாறு. முத்தமிழை முறையை கற்று நாடக உலகில் சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொண்டிய ஒரு அடிப்பு சிவந்தன் அன்பு மாமா திண்டுக்கல்லை சேர்ந்த ஜி.வி. செங்குட்டுவன் அவர்கள் இவ்வரங்கமணியிலே வேலன் வேடன் ஒருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எதுகை உரையாடி குயில் ஒன்று குயிலின் கோகிலவாணி அன்பு சோரி சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொண்டு வரும் அன்பு சோரி லட்சுமி பிரியா அவர்கள் இவ்வரங்க மணியிலே வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்னடா நோட்டீஸ்ல ராசாத்தின்னு போட்டுருந்துச்சு, லட்சுமி பிரியான்னு சொல்றாங்களே நினைக்க வேணாம். அவங்களுக்கு அம்மா போட்டிருக்கு. அதனால இன்னைக்கு கிடைச்சதே பெரிய விஷயம். தங்கச்சி வந்திருக்கு. வளர்ந்து வர தங்கச்சி 9வது தான் படிக்குது. நல்லா சிறப்பாக பேசும், நல்லா பாடு. வெளியில வர இருந்து நாடகத்தை ரசிக்கணும். ஏன்னா ஒரு கலைஞரை போட்டால் இன்னொரு கலைஞரை வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
வந்திருக்காங்கன்னா அவங்களுக்காக ஒரு ஜோரா ஒரு கைதட்டு கொடுத்து வரைப்படுங்கன்னா, இன்னொரு ஆள் போட்டால் நான் வரமாட்டேன், அது வரமாட்டேன் இப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல,
இவங்க வந்திருக்காங்கன்னா பெரிய விஷயம்.
இன்னைக்கு தேதிக்கு யாருமே கிடைக்கல வேற.
யாருமே கிடைக்கல வேற. ஏன்னா 10 நான் கலைஞர்களுக்கு வாழ்வு கொடுக்கணும்னு வந்திருக்காங்க. அன்பு சகோதரிக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு
புராணங்களை கற்று நாடக உலகில் நிகர்தான் என்று வெற்றி முரசு பற்றி வரும்.
இன்னைக்கு நம்ம ஊர்ல 2 நாரதரும் 2 பப்புனு.
ரெண்டு நாரதரா?
ஆமா, புராணங்களை கற்று நாடக உலகில் நிகர்தானே என்று வெற்றி முரசு கொட்டி வரும் அன்பு தம்பி மலத்தகாரை சேர்ந்த ஆர் ரஞ்சித் அவர்களும் அன்பு அண்ணார் சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும்.
யாரு?
திணையாவுடியைச் சேர்ந்த அன்புனார் பாண்டித்துரை அவர்களும் இவ்வரங்கமடையிலே நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம ஊர்ல நடக்கிற நாடகம் வள்ளி திருமண நாடகம் இல்லை, அது திடீர்னு வெள்ளி திருமணம் மாதிரி நடந்தாலும் நடக்கும்.
வேற
ஏன்னா இன்னைக்கு 1க்கு 2 எல்லாமே 2 மணிக்கு மேல தெரியும் வள்ளி திருமணமா இல்ல வெள்ளி திருமணமா தெரியும் என்பதை சொல்லி.
ஏன் தம்பி?
சொல்லிட்டாயா? லவ்வர் சிந்தனையிலே இருப்ப போல.
தம்பி ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம்.
நல்லா கேளுங்க.
பப்புன் மட்டும் 2 பப்புன் போடுறீங்க, டான்ஸ் 2 டான்ஸ் போடுறீங்க, நாரதர் 2 நாரதர் போடுறீங்க, பக்கம் 2 2 போட்டு விட்டா என்ன?
போடு போடு. அடுத்த வருஷத்துல இருந்து போட்டுட்டு காலாண்டு தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
ஏப்பா
அது பாட்டுல சங்கத்துல கடத்த எதுக்கு
என்ன நீங்க 2 2 பேரா நடிக்கிறப்ப நாங்க 2 2 பேரா வாசிக்க மாட்டோமா என்ன?
நீங்க ரெண்டு ரெண்டு ரூபா கூட்டி வர முடியானே? உள்ளாளுக்கே பேக்கு வைக்கவே இடம் பத்தல வண்டியில. எல்லாம் ஒரு வாரம் 5-6 பேக்கத்து வாரியா. எப்படித்தான் நீ போற போக்க பார்த்தா பேக்கு வைக்கிறதுக்கு ஒரு வண்டி, நாடாடியில ஏத்துறதுக்கு ஒரு வண்டி வரும் போல. அவன்.